காலையிலிருந்தே இன்னைக்கு விஜயினுடைய ஒரு மூட் அப்செட்ல தான் இருக்கிறார். அந்த ஏர்போர்ட்ல இருந்து அவர் தங்கியிருக்க அந்த ஹோட்டலுக்கு போற வரைக்கும் அந்த ரோட் ஷோடா மாத்தி வேன்ல மேல நின்றுட்டு போறாரு. அங்க நடந்த சம்பவங்கள்லாம் வந்து கட்டுக்கடங்காத சம்பவங்கள், அவங்களை கண்ட்ரோலே பண்ண முடியாத சம்பவங்கள். புஷியானந்த் சொன்னாலும் கேட்கறது கிடையாது. கட்சியோட பொதுச் செயலாளர் vijay சொன்னாலுமே கேட்க மாட்டேங்கிறாங்க. விஜயே மேடையில் அங்க நிக்காதீங்க, ஃபயர் போகுது, பார்த்தா மரத்துல இருந்து ஒரு பையன் குதிக்கிறாப்புல. அதெல்லாம் வந்து எந்த அரசியல் கட்சிகளையுமே அப்படிலாம் செய்ய மாட்டாங்க. அவர்கள் முன்னமும் வந்து ஒரு கட்சி தலைவருக்கு ஒரு சாலை போடுவாங்க, திருப்பி இவங்க போடுவாங்க. இங்கிருந்து இவங்க வீசி அடிக்கிறாங்க, அங்கிருந்து அவர் வீசி அடிக்கிறாங்க. இது என்ன அரசியல் இது? இது வரைக்கும் இருக்கும் ஏமாத்திட்டாங்க, நம்ம களம் புதுசா இருக்கு, ஜெயிப்போம், வெற்றி பெறுவோம், நன்றி வணக்கம் அப்படின்னு போயிட்டாப்புல. இது இதுக்கு
Matru Kural நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்று நம்முடைய அரங்கிற்கு வந்திருப்பவர் மூத்த பத்திரிகையாளர் திரு சுபைர் அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
இன்னைக்கு கோயம்புத்தூர்ல தவெகவினுடைய முகவர் கூட்டம், அதுல திரு vijay அவர்கள் பேசும்போது, இனிமேல் இதற்கு முன்னாடி நீங்க மக்கள்கிட்ட ஏமாத்தி இருக்கலாம், ஆனா இனிமேல் ஏமாத்த முடியாது, இனிமேல் நாங்க நேரடியா ஸ்ட்ரைட்டா இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல ஒரு நேர்மையான அரசியலை கொடுக்க போறோங்கிற தோணியில பேசிட்டு போயிருக்கிறார். ஓ, எப்படி பாக்குறீங்க இந்த பேச்சை?
இல்ல, முதல்ல இது வரைக்கும் இருந்தவர்கள் ஏமாற்றி இருக்கிறார்கள் அப்படின்னு நீங்க என்ன ஏமாத்தாம பண்ண போறீங்கன்னு சொல்லணுமா இல்லையா?
ம்
இது வரைக்கும் இருக்கிறவங்க ஏமாத்திட்டாங்க, சரி இதெல்லாம் செஞ்சிருக்கிறாங்க, இதெல்லாம் நாங்கள் எங்களுடைய ஆட்சி காலத்துல நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் செய்ய மாட்டோம், இதெல்லாம் நாங்கள் ஒழிக்க போகிறோம், இதெல்லாம் கொண்டு வர போகிறோம், அப்படி ஏதாவது திட்டங்கள் வச்சிருக்கிறோம் அப்படி ஏதாவது பேசியிருக்கிறாரா? இது வரைக்கும் பண்ணவங்கெல்லாம் ஏமாத்திட்டாங்க, இனிமேல் ஏமாற்றி உங்களிடம் ஓட்டு வாங்க முடியாது, நாங்கள் உங்களை அப்படி நினைக்க மாட்டோம், நாங்கள் வந்து ஒரு புதிய ஒரு ஆட்சியை கொடுக்க போகிறோம், ஒரு புதிய களம் இருக்குது அப்படின்னு இருக்கிறாரு. இது வரைக்கும் ஆண்ட கட்சிகள், ஆண்டு கொண்டு இருக்கக்கூடிய கட்சிகள், மத்தியில் இருக்க கட்சிகள் இதெல்லாம் செஞ்சிருக்கிறாங்க. இதை மாதிரி நாங்கள் ஆட்சி அதிகாரத்துக்கு வந்து இதெல்லாம் செய்ய மாட்டோம், இந்த மாதிரியான ஒரு கல்வியை நாங்கள் இதெல்லாம் கொண்டு வர போகிறோம், பொருளாதாரத்தை இதை மாதிரி கொண்டு வர போகிறோம், வேலை வாய்ப்புல இந்த மாதிரி கொண்டு வரோம், விவசாயத்தில் இந்த மாதிரிலாம் கொண்டு வர போகிறோம், இந்த மாதிரி இந்த மாதிரியான திட்டங்கள்லாம் எங்கள்கிட்ட இருக்கு, இதெல்லாம் வந்தால் நான் நம்ம தமிழ்நாடு வந்து மேன்மை அடையும், நாங்கள் ஒரு வளர்ச்சி பாதையில் அடுத்து கொண்டு போக சொல்லு கொண்டு போவோம், இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்புகளை உருவாக்குவோம். அதனால் இது வரைக்கும் இருந்தவர்கள்லாம் ஏமாத்திருக்கிறாங்க, நாங்கள் ஒரு மாற்றா உருவாகி இருக்கிறோம், எங்களுக்கு ஓட்டு போடுங்கள் அப்படின்னு கேட்கணுமா இல்லையா? நானே இவ்வளவு தூரம் பேசுறேன், ஒன்றும் பேசாம நன்றி வணக்கம்னு போயிட்டாப்புல.
ம்
மேடைக்கு வந்தார் வேகமா வந்துட்டு, இது வரைக்கும் இருக்கவங்க ஏமாத்திட்டாங்க, நம்ம களம் புதுசா இருக்கு, ஜெயிப்போம், வெற்றி பெறுவோம், நன்றி வணக்கம் அப்படின்னு போயிட்டாப்புல. இது இதுக்கு எதுக்கு
ஏன் அவ்வளவு சுருக்கமான பேச்சுல முடிச்சுட்டு போயிட்டாரு?
இல்ல இல்ல காலையிலிருந்தே இன்னைக்கு விஜயினுடைய ஒரு மூட் அப்செட்ல தான் இருக்கிறாரு. இன்னைக்கு பாக்குறப்ப காலை இங்கிருந்து தனியாக வீட்டுல இருந்து கிளம்புறாரு, அப்புறம் சென்னையிலேருந்து ஒரு தனி விமானத்துல coimbatore போறாரு.
ம்
coimbatore ஏர்போர்ட்ல மக்கள் திரண்டு நிற்கிறாங்க. ஆனா அதுக்கு பிறகு என்ன பண்றாருன்னா, அந்த ஏர்போர்ட்ல இருந்து அவர் தங்கியிருக்க அந்த ஹோட்டலுக்கு போற வரைக்கும் அந்த ரோட் ஷோடா மாத்தி வேன்ல மேல நின்றுட்டு போறாரு. அங்க நடந்த சம்பவங்கள்லாம் வந்து கட்டுக்கடங்காத சம்பவங்கள், அவங்களை கண்ட்ரோலே பண்ண முடியாத சம்பவங்கள் இருக்கு.
ம்
பார்த்தா மரத்துல இருந்து ஒரு பையன் குதிக்கிறாப்புல. அதெல்லாம் வந்து எந்த அரசியல் கட்சிகளையுமே அப்படிலாம் செய்ய மாட்டாங்க. அவர்கள் முன்னமும் வந்து விஜயை வந்து ஒரு நடிகராகவே தான் பார்க்குறாங்க. தியேட்டர்ல ஃபர்ஸ்ட் டே ஃபர்ஸ்ட் ஷோ பார்த்தா எப்படி உற்சாக முதியில் இருப்பாங்களோ, ஷூட்டிங் ஸ்பாட்ல வந்து எப்படி இருப்பாங்க, அதே மாதிரி தான் நினைக்கிறாங்க. விஜய் ஒன்றும் கட்சி ஒரு கட்சியினுடைய தலைவராகவே அவங்க வந்து ஒன்றும் ஏற்றுக்கலன்னு தான் நினைக்கிறேன். அந்த கட்சி கட்டுப்பாடுகள் அதெல்லாம் மீறி புஷியானந்த் சொன்னாலும் கேட்கறது கிடையாது.
ம் ம்
கட்சியோட பொதுச் செயலாளர் விஜய் சொன்னாலுமே கேட்க மாட்டேங்கிறாங்க. விஜயே மேடையில் அங்கே நிற்காதீங்க, வயர் போகுது, ஏசி வயர் இருக்கு, அங்கே நிற்காது கெஞ்சி கூத்தாடுறாப்புல. எப்படியாவது விஜய் பார்த்து ஒரு ஃபோட்டோ எடுத்துடணும், ஒரு ரீல்ஸ் எடுத்துடணும், அதை நீ கொண்டு போய் போட்டுடணுங்கிற உயரிய உயரிய நோக்கத்தோட தான் இருக்காங்களோ ஒழிய பெருசா அவர்களுக்கு அரசியலோ அரசியல் புரிதலோ இல்லை.
ம்
பட் அவர்களை அரசியல் படுத்தி இருக்கணும். விஜய் ஒரு அரசியல் கட்சி ஆரம்பிக்க போறோம் அப்படின்னா வெளியே நைட்டு தூங்கி நைட்டு தூங்கி எந்திரிச்சு காலை கட்சி ஆரம்பிக்க முடியாது. விஜய் விஜயகாந்த் பண்ணாருன்னா ஒரு ஒரு பதினஞ்சு வருஷம் மன்றத்தை வந்து அரசியல் கட்சியை ட்ரெயின் பண்ணாரு. எம்ஜிஆர் அரசியல் கட்சி ஆரம்பிச்சாருன்னா பத்து வருஷம் ஒரு கட்சியில டிராவல் பண்ணாரு. அண்ணா கட்சி ஆரம்பிச்சாருன்னா அவர் திராவிடர் கழகத்திலிருந்து வர தொடங்கி வர்றாரு. அவருக்கு பின்னாடி ஒரு கூட்டம் தன்னு வந்துச்சு. நீங்க முதல் நாள் வரைக்கும் ஷூட்டிங் பண்ணி அடுத்த நாள் காலையில கட்சி முதல் நாள் வரைக்கும் ரசிகராக தானே வச்சிருக்கீங்க.
ம்
இது வரைக்கும் அரசியல் புரிதல் அரசியல் பாடம் அவங்களுக்கு என்ன சொல்லி கொடுத்துருக்கீங்க? சரி, உங்க படத்துலயாவது அரசியல் ரீதியான கருத்துக்களை சொல்லியிருக்கீங்களா? மூடநம்பிக்கை எதிரான கருத்துக்களை சொல்லியிருக்கீங்களா? சாதி ஒழிப்பு எதிரான கருத்துக்களை பேசியிருக்கீங்களா? விஜயகாந்த் தான் தொடர்ந்து கடைசியில ஒரு அஞ்சாறு வருஷம் அந்த மாதிரியான படங்கள் நடிக்க ஆரம்பிச்சாரு. எம்ஜிஆர் தொடர்ந்து அந்த மாதிரியான படங்கள் நடிக்க ஆரம்பிச்சார். ஒரு படத்தின் வழியாவது அவர்களை அரசியல் படுத்திருக்கணும். அதுவும் பண்ணல. முதல் நாள் வரைக்கும் முதல் நாள் வரைக்கும் நீங்க பாட்டில் ஓப்பன் பண்ணவா, சாம்பியன் ஓப்பன் பண்ணவான்னு நாளை காலம் வந்து ஓட்டு போடு, நீ பூத் ஏஜென்ட் நீ அப்படின்னா அவனுக்கு என்ன செய்யறதுன்னு தெரியல. அவனுக்கு முதல் நாள் வரைக்கும் தேட்டரில் விஷயம் அடிச்சு இருந்த அவனை கொண்டு போய் நீ பூத் ஏஜென்ட்னா அவனை கண்ணை கட்டி காட்டில் விட்ட மாதிரி இருக்கு.
ம்
ஒன்றும் அவர்களை அரசியல் பக்குவப்படுத்தியது தவற விட்டது யாரு? உங்களுக்கு பின்னாடி ஒரு கூட்டம் சேர்ந்திருக்கு. நம்ம இது விமர்சனமா சொல்ல, தவற விட்டது யார் அவர்களை? உங்களுக்கு பின்னாடி ஒரு இளைஞர் கூட்டம் வருதுன்னா அதை நீங்க சரியா பயன்படுத்திருக்கணும். அவர்கள் சரியா வந்து பொலிட்டிக்கலை எஜுகேட் பண்ணியிருக்கணும், அரசியல் பக்குவப்படுத்திருக்கணும்.
ம்
இன்னைக்கு நடந்த கூட்டம், இன்னைக்கு நடந்த சம்பவங்கள்லாம் பார்த்தா ஒன்றும் அவர்கள் வந்து மரத்துல இருந்து குதிக்கிறது, வண்டி முன்னாடி போறது, இன்னொரு ஸ்டைல் வச்சிருக்காரு விஜய். அது என்ன ஸ்டைலுன்னு தெரியல. ஒரு ஒரு சால்வையை தூக்கி இங்க இருந்து போடுறது, அவர் அங்க இருந்து போடுறது, இது விளையாட்டா இது? சரி, சால்வைக்கு போடுறத தூக்கி வீசி எறிதாரு, அந்த கூட்டத்துல எவனா ஒருத்தன் போய் பிடிக்க போறேன்னு முண்டி அடிச்சு கீழே வண்டி நிலை வந்து என்ன யார் யார் பொறுப்பு? இது வரைக்கும் இந்த தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அரசியல்னா ஒரு கட்சி தலைவருக்கு ஒருத்தர் சால்வை போடுவாங்க, திருப்பி இவங்க போடுவாங்க. இங்கிருந்து இவங்க வீசி அடிக்கிறாங்க, அங்கிருந்து அவர் வீசி அடிக்கிறாங்க.
ம்
இது என்ன அரசியல் இது? அப்ப ஒன்னும் விஜயே அரசியல் பக்குவப்படல. அதனால காலையில இருந்து நடந்த சம்பவங்கள், மேன் மேல குதிச்சது, மரத்து மேல குதிச்சது, ஏர்போர்ட்ல நடந்த விஷயங்கள் எல்லாம் பாக்குறப்ப இவர்களை வைத்து கொண்டு பத்து மாசத்துல எப்படி நீங்க வந்து ஒரு ஆட்சி அதிகாரத்தை பிடிச்சிட முடியும்?
ம்
நீங்க நடந்தது வந்து ஒரு பூத் கமிட்டியினுடைய மாநாடுன்றாங்க.
மீட்டிங்.
மாநா இது வரைக்கும் தமிழ்நாட்டில் அந்த மாதிரியான பூத் கமிட்டியுடைய பூத் கமிட்டிக்கு ஏஜென்ட் இருப்பாங்க, பூத் ஏஜென்ட்னு அவங்க பேரு. அந்த பூத் ஏஜென்டுடைய மீட்டிங் எங்க நடக்கும் அப்படின்னா தேர்தலுக்கு ரெண்டு நாளைக்கு முன்னாடி அந்தந்த பகுதிகளில் நடக்கும்.
இல்லை, விசிகா இதுக்கு முன்னாடி மாநாடு நடத்தியிருக்காங்கல்ல?
அதெல்லாம் சரி, நீங்க விசிகா நடத்தியிருந்தாலும் கூட விசிகா ஆல்ரெடி வந்து ஒரு ட்ரெயினரான ஒரு கட்சி, பல பத்து பதினஞ்சு பதினஞ்சு வருஷம் தேர்தலில் அனுபவம் உள்ள ஒரு கட்சியை ஆர்கனைஸ் பண்ணி அந்த மாநாடு நடத்துறாங்க. நீங்க உங்களுக்கு முதல்ல பூத் பூத் ஏஜென்ட்னாலே முதல்ல உங்களுக்கு புரிய வைக்கணும்ல.
பூத் ஏஜென்டுடைய பயிற்சி பட்டறை தான் நடத்தணும்.
ம். ஆனா இன்னைக்கு திரு ஆதவ அர்ஜுனா பேசும்போது தெளிவா அவருடைய அவர் கொடுத்த அந்த டைம்ல தெளிவா ஒரு தேர்தலை, அதாவது வார்டுல நம்ம எப்படி அப்ரோச் பண்ணணும், நம்மளுடைய வாக்கு எப்படி அதிகப்படுத்தணுங்கிறத அழகா விளக்கமா தெளிவா படுத்திருக்காரு இல்லையா?
என்னத்தை தெளிவாப்படுத்திருக்காரு?
கொஞ்சம் கொஞ்சமா தானே அரசியல் பக்குவப்படுத்த முடியும்.
கொஞ்சம் கொஞ்சமா பண்றதுக்கு நீங்க பத்து மாசத்துல பண்ண முடியுமா?
ஆ.
அடுத்து ரெண்டாயிரத்தி முப்பத்தி ஒண்ணு எலெக்ஷன் வேணா ஒரு அஞ்சு வருஷம் நீங்க அரசியல் பாடம் படிச்சு அரசியல் ட்ரைனிங் எடுத்துட்டு ரெண்டாயிரத்தி முப்பத்தி ஒண்ணுல பண்ணிருக்கணும். இல்ல ரெண்டாயிரத்தி இருபதுலேயே நீங்க வந்து மன்றத்துக்களை எல்லாம் கட்சியை மாத்தி அதுக்குண்டான வேலைகளை செஞ்சிருக்கணும்.
ம்.
இன்னொரு பத்து மாசத்துக்குள்ள இந்த இந்த மரத்திலிருந்து தாவிய தம்பி தங்கைகளை வச்சு நீங்க எப்படி அரசியல் பண்ண போறீங்க?
அன்னைக்கு எம்ஜிஆர் போகையில இந்த மாதிரியான நிகழ்வுகள்லாம் நடந்துச்சா?
எம்ஜிஆர் போன மாதிரினா எம்ஜிஆர் எம்ஜிஆர் மன்றம் வந்து திமுக ஆட்சிக்கு வர்றதுக்கு பத்து வருஷம் திமுக வேலை பார்த்துச்சு. எம்ஜிஆருடைய திமுக திராவிட முன்னேற்ற கழகத்துடைய பேக் போனா இருந்தது எம்ஜிஆர் மன்றம். எம்ஜிஆர் அப்ப கட்சியுடைய பொருளாளராக இருக்காரு, சட்டமன்ற உறுப்பினராக இருக்காரு. எம்ஜிஆர் மன்றங்கள் ஒரு அறிவிக்கப்படாத ஒரு கிளையாக வேலை பார்த்துச்சு திமுகவுக்கு. அரசியல் அனுபவம் பத்து வருஷம் ட்ரைனிங் இருந்தது எம்ஜிஆர் மன்றத்துக்கு.
ம்.
பத்து வருஷம் அரசியல் ட்ரைனிங் இருந்ததுனால தான் அவங்க திருப்பி தனியாக உடனே கட்சி ஆரம்பிச்சாங்க. இவர்கள் நம்ம குறை சொல்லலை, இவர்களுக்கு பின்னாடி ஒரு கூட்டம் இருக்கு, ஆர்வம் இருக்கு. அதை vijay சரியாக வழிநடத்த தவறிட்டாரு. அதை வந்து இன்னும் உடனே எல்லாம் உடனே உடனே நடந்துடணும்னு நினைக்கிறார். அப்ப இவர்களை வந்து ஒரு கொஞ்ச நாளைக்கு முன்னாடி இருந்தே அவர்களை பக்குவப்படுத்தி தயார்படுத்தி கொண்டு போய் வைக்கணும். இப்போ பூத் ஏஜென்ட் பூத் ஏஜென்ட்டுங்கிறது வந்து திமுக அதிமுக ஸ்ட்ராங் அடிமட்டத்தில் ஃபவுண்டேஷன்ல இருப்பாங்க, எக்ஸ்பீரியன்ஸா இருப்பாங்க.
ம். ம்.
நீங்க அங்க கொண்டு போய் உட்கார வைக்கிறதுக்கு இன்னைக்கு ஏழாயிரத்தி ஐநூறு பேர் தான் அந்த கொங்கு மண்டலத்துக்கு உண்டான பூத் ஏஜென்ட்டுடைய கூட்டம். அந்த ஏழாயிரத்தி ஐநூறு பேரையும் உங்களால சேர்க்க முடியலையே. அதுக்கு ப பல பேரை வந்து பதினஞ்சு வயசு பதினாறு வயசு ஸ்கூல் பசங்களை கொண்டு வந்து உட்கார வச்சிருக்கீங்க. அவர்களை கேமரா பார்த்தோன்னே ஓடுதுங்க உள்ள. அந்த காட்சியெல்லாம் காலையில இருந்து பார்த்துக்கிட்டு தானே இருக்கிறோம்.
ம்.
அப்போ ஒரு ஏழாயிரத்தி ஐநூறு பேரையும் உங்களால பூத் ஏஜென்ட்டுக்கு உங்களால் ஆள் கூட்டு வர முடியல. பல பேர் பதினஞ்சு பதினாறு வயசு பிளஸ் ஒன் பிளஸ் படிக்கிற பசங்க, ஸ்கூல் லீவ்ல இருக்க பசங்க அப்புறம் உள்ள வச்சிருக்காங்க இன்னைக்கு. அது ஒரு விமர்சனம் போகுது. ஒரு ஆதவ புஸ்ஸி ஆனந்த் மாதிரியான ஆட்களாலேயே அந்த கூட்டத்தை கண்ட்ரோல் பண்ண முடியல. அவருடைய அந்த டிவைடர் தாண்டி போய் அவர் பேண்ட் எல்லாம் கிழிஞ்சு போய் அவர் பா பரிதாபமான நிலைமைக்கு போறாரு. காலையில நம்ம த நம்ம தலைவர் நம்மளை அப்டேட்டா வளர்த்துருக்கிறாரு, கொஞ்சம் அமைதியா இருங்களேண்டா அப்படின்றப்பல கண்ட்ரோல் பண்ண முடியல. ஒன்றும் அவர்களே வந்து ரசிகர்களாக தான் இருக்கிறாங்க. ஒன்றும் தொண்டர்களா ஒரு அரசியல் படுத்தக்கூடிய வேலையை செய்யணும்.
ம்.
ஆனா வந்து இது ரொம்ப காலம் கம்மியா இருக்கு. இது முன்னாடியே செஞ்சிருக்கணும். என்ன செய்ய போறாரு தெரியல.
கொங்கு மண்டலம் அப்படின்னாலே அது அதிமுகவுக்கு ஃபேவரான ஒரு ஏரியா அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியும். இன்னைக்கு திரு ஆதவ அர்ஜுனா பேசும்போது கூட கொள்ள கொள்ளையா நீங்க அடிச்சு வச்சிருக்கீங்க, அதனாலதான் உங்களுக்கு இடி ரைடு வந்து கோயம்புத்தூருக்கு வந்திருக்குன்னு சொன்னாரு. அவர் அட்டாக் பண்றது தெளிவாவே தெரியுது. சமீபத்துல அதிமுக கூட கூட்டணி அப்படி இப்படின்னாங்க, அப்புறம் பிஜேபி பக்கம் போகுது அப்படிங்கும்போது இதுவரைக்கும் விமர்சனம் வந்து அதிமுக மீது இவர்கள் வைக்கப்படலை, தவெக வைக்கலன்னாரு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது இன்னைக்கு முத முத ஆதவ அர்ஜுனா அதிமுக மேல இடி ரைடுடைய விமர்சனமும் அவர்கள் கொள்ளையடிச்சு வச்சிருக்காங்கிற மாதிரியான தோணியில பேசியிருக்கிறார் இல்லையா? இதை விமர்சனமா நம்ம எடுத்துக்கலாமா?
இல்ல அதை நீங்க வந்து ஏன் இலைமறை காய்மறை உட்காந்து வாசப்படில திண்ணையில உட்காந்துட்டு வயசான கிழவிங்க ரெண்டு பேர் பேசுவாங்க இல்லையா, அவங்க போறான், அவன் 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 யாரு தெரியுமா, இவன் யாரு தெரியுமான்னு. இது அரசியல் கிடையாது. பளிச்சுட்டு பேசுங்க.
அதிமுக கொள்ளையடித்து வைத்திருக்கிறது. அதிமுக முன்னாள் அமைச்சர்கள், அதிமுக முன்னாள் அமைச்சர்கள் மீது பல வழக்குகள் இருக்கு, ஈடி விடுறாங்க. அதுக்கு பயந்துக்கிட்டு தான் அதிமுக பிஜேபியோட கூட்டணி வந்துச்சுன்னு பேசுங்க. திமுகவை நீங்க விமர்சனம் பண்றீங்களா, பயங்கரமா விமர்சனம் பண்றீங்க, மன்னர் ஆட்சி மக்கள் ஆட்சி எல்லாம் சொல்றீங்க, எல்லா எல்லாரையும் விமர்சனம் பண்றீங்களா? அதே அதிமுக விமர்சனம் பண்ணுங்க. அதிமுக விமர்சனம் பண்றப்ப மட்டும் வேற டோனா இருக்கு, திமுக விமர்சனம் பண்றப்ப அது வேற டோனா இருக்கு, பாஜக விமர்சனம் பண்றப்ப அது வேற வேற டோனா இருக்கு. அப்படிங்கிறது ஒட்டுமொத்தமாகவே அரசியலில் ஒன்றும் வந்து தெளிவான ஒரு மனநிலை இல்லை.
ம்.
இந்த மாதிரியான ஒரு சுச்சுவேஷன்ல இந்த மாதிரியான ஒரு கூட்டத்தோட தேர்தலை சந்திக்க வர்றாங்க, இத்தனைக்கு தனித்து சந்திக்க வர்றாங்க.
ம். ம்.
ஏதாவது ஒரு அனுபவம் வாய்ந்த ஒரு கட்சியோட கூட்டணி இருந்தாலும் பரவாயில்ல.
இல்ல, ஆனால் கூட்டணி இல்லைனாலுமே இன்னும் பத்து மாசம் இருக்கு இல்லையா? எப்போ அரசியல் சூழல் எது வேணாலும் மாறலாம் அப்படின்னு அண்ண ஒரு ஒரு வாரத்துக்கு முன்னாடியே திருமாவளவன் சொல்லி இருக்கிறாரு. அப்படிங்கும்போது என்ன வேணாலுமே நடக்கலாம் இல்லையா? ஏன்னால் வந்து இரவு முழுவதும் ஒரு கட்சி கூட கூட்டணி பேசிட்டு அவங்கள முன்வாசல் வழியே அனுப்பி விட்டு பின்னாடி வேற ஒரு கட்சியோட ஐந்தே நிமிடத்துல அக்ரிமெண்ட் சைன் ஆன ஒரு இதெல்லாம் நம்ம பார்த்துருக்கோம் அரசியல் களத்துல. அப்படிங்கும்போது எப்போ என்ன சூழலால உருவாகிறதுக்கு வாய்ப்பு இருக்குல்ல?
இல்ல, அரசியல் களத்துல அதெல்லாம் வாய்ப்பு இருக்கு. அரசியல் கட்சிகள், அனுபவம் வாய்ந்த அரசியல் கட்சிகள் அதெல்லாம் செய்யும்.
ம்.
முதலெடுத்து எடுத்து அடி எடுத்து வைக்கிறதுக்கே தருமாற்றமா இருக்கே. ஒரு அனுபவம் வாய்ந்த அரசியல் கட்சிகளா இருந்தா கூட்டணிகளை மாறி மாறி பேசும், சூழ்நிலை தகுந்த மாதிரி கூட்டணிகளை மாற்றும், என்ன வேணாலும் பண்ணுவாங்க அரசியல் கட்சிகள். ஆனா முதலடி எடுத்து வைப்பதற்கே முதல் தடவையா ஒரு கூட்டணி பேச்சுவார்த்தை நீங்க அதிமுக நடத்துறீங்க, அதுவே உங்களுக்கு ஃபெயிலியரு, பண்ண முடியலையே.
ம்.
முதல் கட்ட பேச்சுவார்த்தை கூட்டணி நடத்துறதுக்கு உண்டான ஆட்களையும் உங்கள்கிட்ட இல்லையே. மன்ற நிர்வாகி செயலாளராக போட்டிருக்கீங்க, உங்க ஆடிட்டரை பொருளாளராக போட்டிருக்கீங்க. ஒரு கட்சியோட நீங்க கூட்டணி வைக்கிறதுக்கு அனுபவம் வாய்ந்த கட்சி தலைவர்கள் யார் இருக்காங்க, அரசியல்வாதிகள் யார் இருக்காங்க? இதெல்லாம் இத்தனை சிக்கல் இருக்கு இல்லையா உங்களுக்கு? இதெல்லாம் நீங்க கூட்டணி மாறி வருதுன்னு வச்சுக்கோங்க. ஒரு வேளை ஒரு ஒரு கட்சியில கூட்டணி இருக்காங்க, பிடிக்காம vijay கூட கூட்டணி வர, யாரோட கூட்டணி பேச்சுவார்த்தை யார் இருப்பாங்க, அனுபவம் வாய்ந்த ஆட்கள் யார் இருக்கா?
ம்.
இதெல்லாம் அங்க பெரிய சிக்கல் இருக்கு. ஆதவ அர்ஜுனான்னா ஆதவ அர்ஜுனாவே ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுக்கு தான் அரசியலுக்கே வர்றாரு. நாலஞ்சு வருஷம் தான் அவருக்கு. ஒரு எம்எல்ஏ எம்பியோ ஆனது இல்லை, ஒரு ரெண்டு தேர்தல் சந்திச்சிருக்காரு, அவ்வளவுதான். அப்படிங்கும் போது ஒரு கூட்டணி பேச்சுவார்த்தை நடத்தக்கூடிய அளவுக்கு பக்குவமான அங்க ஆட்கள் இல்லை அப்படிங்கிறதான் இப்ப நீங்க சொல்ற எல்லாமே நடக்கலாம், அரசியல் எது வேணாலும் நடக்கலாம்.
ம்.
ஆனா அதை கேரி பண்ணக்கூடிய அளவுக்கு உங்களுக்கு கெப்பாசிட்டி இல்லையே, அதுதான் சிக்கல். இப்ப இது என்ன, இதெல்லாம் வச்சு vijay என்ன செய்ய போறாருங்கிறது விஜய்க்கு இன்னைக்கு கண்டிப்பாக இந்த நிகழ்ச்சி உணர்த்தி இருக்கும். அதனால ஒரு மிகப்பெரிய ஒரு அப்செட்டோட இந்த நிகழ்ச்சியை மிக சுருக்கமா முடிச்சிருக்காரு.
நேரத்தையும் கருத்துக்களையும் பகிர்ந்து கொண்டிருக்கிற நன்றி, வணக்கம்.